பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. தமிழக அரசு வந்து நேற்று வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்த திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது என்ன திட்டம்னா, அரசு தொடக்கப்பள்ளி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு காலையில இலவசமா சிற்றுண்டி கொடுக்கிற திட்டம் தான். அதுதான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் வரும்போது அந்த பிள்ளைகளை பாக்குறாரு. பார்க்கும்போது ரொம்ப சோர்வா காணப்பட்டு ஸ்கூலுக்கு வர்றாங்களாம். என்ன காரணம் கேட்கும் போது, காலையில வீட்டுல வந்து அவங்க காலை சிற்றுண்டி சாப்பிடாம பள்ளிக்கு வந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு சரியான ஒரு படிப்பு அவங்களுக்கு இல்லை, அதாவது கற்கக்கூடிய திறன் குறைஞ்சிருது, ஊட்டச்சத்து இல்லை. அதனால அந்த பசங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு உணவு திட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிற மாதிரி அதை போட்டுட்டு முதல்ல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு அதுல வந்து ஒரு லட்சத்துக்கு பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவிய மாணவிகள் தினமும் காலையில சிற்றுண்டி சாப்பிடுறாங்க. அதனால இந்த திட்டம் வந்து மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கான திட்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எந்த எந்த தவறும் இல்லை, அவங்க சொல்றது நியாயம்தான். பிள்ளைகளுக்கு காலையிலே உணவு கொடுக்கறது வந்து ஒரு நல்ல அருமையான திட்டம். இந்த திட்டத்தை வந்து நம்ம வரவேற்கிறோம். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த திட்டம் எப்படி வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமராஜர் ஆட்சி காலத்துல தான் முதல்ல வந்து மதிய உணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வந்தார். காமராஜர் முதல்வராக இருக்கும் போது ஒரு நாள் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கும் போது கார்ல போயிட்டு இருக்காரு. ஒரு கிராமத்தை கடந்துட்டு இருக்கு போயிருக்கும் போது வயல்வெளியில பசங்க வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. உடனே டிரைவர்கிட்ட வண்டியை நிப்பாட்ட சொல்லி இறங்கி போய் அந்த பையங்களை கூப்பிட்டு, ஏப்பா ஸ்கூலுக்கு போகலையா, படிக்காம இங்க சுத்திட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாரு. அப்ப அந்த பையங்க சொல்றான், இல்லையா, நாங்க வந்து மாடு மேய்ச்சா தான் எங்களுக்கு மத்தியால சாப்பாடு கிடைக்கும், இல்லைன்னா எங்களுக்கு சாப்பாடு கிடையாது, சாப்பாடு யாரு போடுவா, அதனால நாங்க ஸ்கூலுக்குலாம் போறது இல்ல, அங்கதான் மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்பா படிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல ஏறின காமராஜருக்கு அன்னைக்கு முழுக்கமா அவருக்கு ஒரே சிந்தனை தான், மாணவர்களை படிக்க பள்ளிக்கு அழைச்சிட்டு வரணும், ஏன் வரலன்னா அவங்களுக்கு சாப்பாடு வசதி இல்லை, அந்த காரணத்தை சொல்றாங்க. அதனால நம்ம வந்து ஒரு மதிய உணவு திட்டத்தை போட்டா பசங்க படிக்க வருவாங்க, அந்த எண்ணத்துல அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரணும்னு ஒரு பிளான் பண்றாரு. அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு கலந்து பேசுறாரு. இந்த மாதிரி நான் ஒரு திட்டத்தை கொண்டு வரலான்னு பாக்குறேன், எப்படி நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு உடனே அரசு அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க, நம்மகிட்ட வந்து கஜானால நிதி அவ்வளவா இல்ல, இது இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அதிக நிதி தேவைப்படும், நம்மளுக்கு போதிய அளவு நிதி இல்லை, அதனால முடியாது அப்படின்னு சொல்றாங்க. காமராஜ் சொல்றாரு, பரவாயில்ல, மாணவர்கள் படிக்க வரணும், அதுக்காக நான் மத்தவங்ககிட்ட கையேந்தறதுக்கு நான் தயாரா இருக்கேன், மத்தவங்ககிட்ட வசூல் பண்ணி நம்ம அந்த திட்டத்தை கொண்டு வரணும், கண்டிப்பா இது நடத்தியே ஆகணுங்கிற ஒரு உறுதியோடு இருந்ததுனால அவர் அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து அதாவது ஏழை பசங்களை பள்ளிகளுக்கு வர வைத்தார். அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வந்ததுனால பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சாங்க.
பெற்றோர்களும் அந்த பசங்களை சரி ஒருவேளை சாப்பாடா ஸ்கூல்ல கொடுக்குறாங்களே, படிச்ச மாதிரி இருக்கும் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பசங்கள்லாம் பெற்றோர்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயங்களில் தான் காமராஜர் வந்து இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிகளை திறந்தார். இலவச கல்வியை கொடுத்தார், இலவச உணவை கொடுத்தார், இலவச சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார், எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை தான் எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா சத்துணவு திட்டம் அப்படின்னு பேரை மாத்தினார். மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டம்னு மாத்தி எம்ஜிஆர் அவர் அவருடைய ஆட்சியில் அது நடத்திட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல்வராக இருந்த கலைஞர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த மதிய உணவு திட்டத்துல வந்து இரண்டு வாரங்களுக்கு ஒரு முட்டை அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் வாரத்துக்கு, அதாவது இரண்டு வாரங்களுக்கு ஒரு முட்டை கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் என்ன பண்ணாருன்னா வாரத்துக்கு ஒரு முட்டையாக்குனார். அதாவது இரண்டு வாரத்துக்கு ஒரு முட்டையை கொடுக்கிறதா வாரத்துக்கு ஒரு முட்டையா கொண்டு வந்தாரு. மாணவர்கள் அதை அதை பயன்படுத்தட்டும் அப்படின்னு கொண்டு வந்தாரு. அதற்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் என்ன பண்ணார்னா வாரம் இரு முட்டையா கொண்டு வந்தார். பசங்களுக்கு வாரம் இரு முட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பள்ளிகளுக்கும் இரண்டு முட்டை கொடுத்தாங்க. அப்புறம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு என்ன பண்ணாங்கன்னா காமராஜருடைய பிறந்த நாள் அன்னைக்கு கலைஞர் என்ன பண்ணாருன்னா வாரத்துக்கு மூணு முட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுல இருந்து வாரத்துக்கு மூணு முட்டை பசங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த திட்டம் போயிட்டு இருக்கு. அது வந்து காமராஜர் கொண்டு வந்த உடைய மதிய உணவு திட்டம் தான் கொஞ்சமா மாறி மாறி இப்ப வந்து மதிய சத்துணவு திட்டமா மாறி பண்ணிட்டு இருக்கு. அதே பணியில தான் இப்போ வந்து காலை திட்டத்தை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது சொல்ல போனா காமராஜர் கொண்டு வந்த திட்டத்துக்கு இவங்க ஸ்டிக்கர் விட்டுருக்காங்க தான் சொல்லணும். இருந்தாலும் இது பாராட்டக்கூடிய செயல் தான். இது வந்து முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய திட்டத்தை வந்து நம்ம உண்மையிலே பாராட்டி தான் ஆகணும். இதனால நிறைய மாணவ மாணவிகள் வந்து பயன்படுறாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா வர்ற ஜூலை பதினஞ்சு காமராஜருடைய பிறந்த நாள் வரை வர அன்னைக்கு இதுவரைக்கும் அரசு பள்ளிகளில் தான் இந்த வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இனி என்ன பண்ண போறாங்கன்னா அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் பள்ளிகளில் எல்லா பள்ளிகளுக்கும், அதாவது தொடக்க பள்ளிகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்யறாரு. இது ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான திட்டம், ஒரு பாராட்டுக்குரிய திட்டம். இது மூலம் நிறைய மாணவருடைய, அதாவது அவர் சொல்ற மாதிரி காலையில சோர்வா வராங்க, வந்து சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் தெம்பா இருப்பாங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு கற்றல் திறனும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு பாயிண்ட் சொல்றாங்க. உண்மையிலேயே அது வந்து பசங்களுக்கு அந்த வீட்டுல சாப்பாடு இருக்கோ இல்லையோ அவசர அவசரமா கிளம்பி வர்றாங்க. இனிமே என்ன பண்ணுவாங்கன்னா காலையில பிள்ளை பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஏ ஸ்கூல்ல போய் சாப்பிட்டு கடை அவங்க சாப்பாடு போடுறாங்கல்ல, சீக்கிரம் அவங்கள கிளப்பி விட்டுறாங்க, ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. காலையில வீட்டுல பேரண்ட்ஸ் வந்து சிற்றுண்டி தயாரிக்க வேண்டிய வேலை இல்லை, கவர்மெண்ட்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் வேலை மிச்சம், பசங்களும் ஸ்கூலுக்கு கரெக்டா வந்து அது தினமும் ஒரு சாப்பாடு, ஒரு நாள் பொங்கல்னா ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் கேசரி, ஒரு நாள் பூரி, ஒரு நாள் பொங்கல், உப்புமா, இப்படி மாறி மாறி போட்டுட்டு இருக்காங்க. மாணவர்களும் அதை வெரைட்டியா கிடைக்கிறதுனால அவங்களும் விரும்பி சாப்பிடுறாங்க. அதுக்காகவே ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துடுறாங்க. எல்லாருமே சாப்பிடுறாங்க, சாப்பிட்டு இன்னைக்கு பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அதாவது முதல்வர் ஸ்டாலின் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் அன்று ஜூலை பதினைந்து அன்று இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறாரு. உண்மையிலே இது வந்து பாராட்டுக்குரியது. எப்படியோ காமராஜருக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாங்கன்னா உண்மையிலேயே அது பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.